வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு, அதாவது உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு இந்த வீடியோல நான் 3 முக்கியமான வழிமுறைகள் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. இந்த 3 ரகசியங்களை நீங்க கடைபிடிக்கும் போது நிச்சயமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கான முதல் முக்கியமான வழிமுறை என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கைய நீங்க ஒரு விளையாட்டா பார்க்கணும், கேமா பார்க்கணுங்க. எதற்காக உங்க வாழ்க்கையை நான் விளையாட்டா பார்க்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, யோசிச்சு பாருங்களேன், ஒரு விளையாட்டு விளையாடும் போது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த விளையாட்டுல ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். அதை தாண்டி அந்த விளையாட்டு விளையாடும் போது நம்மள அறியாம ஒரு உற்சாகம், உத்வேகம் நமக்கு இருக்குங்க. ஆனா இப்ப நிறைய மனிதர்களை நான் சந்திக்கும் போது அவங்களுக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த உற்சாகம், உத்வேகம், எக்ஸைட்மெண்ட், எந்தூசியாசம், இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க, இதெல்லாம் இல்லைங்க. வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஒரு மனநிலையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு வேதனையான விஷயம், யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கைய நம்ம ஒரு கேமா விளையாட்டா பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? வாழ்க்கையை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண மாட்டாங்க. வாழ்க்கையை ரொம்ப சீரியஸா நம்ம எடுத்துக்க மாட்டோம். நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்திலையும் நம்ம என்ன தெரியுமா நினைப்போம்? இது தற்காலிகமான ஒரு சூழ்நிலை தான், இதை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்கு, என்னால இந்த சூழ்நிலையை கடந்து வர முடியுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு எப்பயுமே இருக்குங்க. நம்ம வாழ்க்கையை ஒரு கேமா விளையாட்டா நம்மளால எப்ப தெரியுமா பார்க்க முடியும்? முதல்ல மனதளவுல நம்ம பாசிட்டிவா ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அதே மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் நம்ம டீப்பஸ்ட் ஃபெய்த்தோட இருக்கணும். அதாவது பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்கணுங்க. இந்த தன்மையில இருந்து கொண்டு நம்ம செயல்ல ஈடுபடும் போது நம்ம எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. ஆனா எங்க தெரியுமா நம்ம தவறு பண்றோம்? நிறைய பேர் மனதளவுலையும் சரி ஆன்மீக ரீதியாகவும் அவங்க தயார் நிலையில கிடையாதுங்க. அப்படி இல்லாம அவங்களுடைய கவனம் முழுவதும் செயல்ல மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் அந்த செயல்ல அவங்க ஈடுபடும் போது அவங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் கிடைக்க மாட்டுது. இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியிற விஷயங்களோட கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தான் சக்தி வாய்ந்ததுங்க. ஆனா எங்க எல்லாரும் தவறு பண்றாங்க அப்படின்னா, அவங்க கண்ணுக்கு தெரியிற விஷயங்களை தான் முழுமையா நம்புறாங்க. இந்த பிசிக்கல் பிளேன்ல நான் கடினமா உழைத்தா போதும், நான் எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. கடினமா உழைக்கிறது ரொம்ப முக்கியம் தாங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது மனதளவுலையும் ஆன்மீக ரீதியாகவும் நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. மனதளவுல ரொம்ப கிளாரிட்டியோடையும் பாசிட்டிவாகவும் இருந்துட்டு ஆன்மீக ரீதியாக இறைவன் மேல பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையோடு இருந்து கொண்டு அதற்கப்புறம் நம்ம செயல்ல ஈடுபடும் போது மிகப்பெரிய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு நபருக்கு 5 கோடி ரூபாய் தேவைப்படுது. இப்போ அதற்காக எல்லா விதத்திலையும் அவர் கடினமா உழைக்கிறாரு. ஆனா அவர் கவனத்தை வந்து மனதளவிலும் சரி ஆன்மீக ரீதியாகவும் அவர் செலுத்தவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எதிர்பார்க்கிற அந்த 5 கோடி ரூபாய் அவர் சம்பாதிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்குங்க.
மாறாக முதல்ல அவர் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தன்னை தயார்படுத்துறான்னு வைங்க. அதுக்கப்புறம் செயல்ல அவர் ஈடுபடும் போது நிச்சயமாக அந்த 5 கோடி ரூபாய் அவரால் ஈர்க்க முடியுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவதற்கான ரெண்டாவது வழிமுறை என்ன தெரியுமா? நீங்க ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் பண்ணணுங்க. உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்தணும். நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னா பாசிட்டிவான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்தணுங்க. பாசிட்டிவான உணர்வுகள் நான் எதை சொல்றேன் அப்படின்னா அன்பு, கருணை, தயவு, நம்பிக்கை, பொறுமை, உற்சாகம், உத்வேகம், இந்த மாதிரி பாசிட்டிவான உணர்வுகளை அதிகமா நீங்க வெளிப்படுத்தணுங்க. நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சொல்லும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. ஆனா நீங்க வெளிப்படுத்துற உணர்வுகள் தான் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்து கொண்டு வரும். பொதுவா நமக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம். ஆனா அந்த விஷயங்களை 100% நம்ம அடைஞ்சிருவோமா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தாங்க நிறைய பேருக்கு கிடையாது. அதனாலதான் பயம், கவலை சார்ந்த உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்துறாங்க. இத சர்வைவல் எமோஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தன்மையில நம்ம வாழும்போது நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளால ஈர்க்க முடியாதுங்க. நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ரகசியத்தை சொல்லவா? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மனநிலையில நீங்க வாழணுங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில நீங்க வாழும்போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே கிரியேட் பண்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மையை அடையணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தோட ஏற்கனவே நீங்க இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையில வாழணுங்க. இப்போ உங்களுக்கு 3 கோடி ரூபாய் பணம் தேவைன்னு வச்சுக்கோங்க. நிறைய அதுல திட்டங்கள் வச்சிருப்பீங்க. அதன் மூலமா உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் நீங்க நினைக்கலாம். உங்க பேங்க்ல பாத்தீங்கன்னா 0 பேலன்ஸ், பணமே கிடையாது. ஆனா 3 கோடி ரூபாய் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்களோ அந்த தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழணுங்க. அப்பதான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க உருவாக்க முடியும். நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்கிற ஒரு மனநிலையில வாழும்போது பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையை நீங்க வெளிப்படுத்துறீங்க. அந்த கன்விக்ஷனை நீங்க வெளிப்படுத்துறீங்க. பிரபஞ்சம் இதை தாங்க எதிர்பார்க்குது. நீங்க நினைத்த விஷயத்தை அடைவதற்கு ஒரு டெக்னிக் இப்ப உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. இதற்கு 2 கிளாஸ் டம்ளர்ஸை நீங்க சூஸ் பண்ணணும். என்னுடைய இடது கையில இருக்கிற அந்த டம்ளர் வந்து கரண்ட் ரியாலிட்டிங்க, இப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலை. இந்த வலது கையில இருக்கிற டம்ளர் பாத்தீங்கன்னா நியூ ரியாலிட்டி. நீங்க என்ன விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த வலது கையில இருக்க கிளாஸ் டம்ளர். இப்போ உதாரணத்துக்கு மாதம் உங்களுக்கு 50,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு போதுமானதா இல்லை, அதுதான் உங்களுடைய கரண்ட் ரியாலிட்டி. ஆனா மாதம் 1 லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா உங்க வாழ்க்கை சூழ்நிலைக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதுதான் நியூ ரியாலிட்டி, அந்த 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த இடது கையில நான் வச்சிருக்கேன்ல கிளாஸ், கரண்ட் ரியாலிட்டி, அதுல தண்ணீர் ஊத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை உங்க நியூ ரியாலிட்டிக்கு நீங்க ஊத்தணுங்க. அந்த வலது கையில கிளாஸ் வச்சிருக்கீங்க பாருங்களேன், அதுல தண்ணீர் ஊத்தணும். அந்த நியூ ரியாலிட்டியில தண்ணீரை ஊத்திட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை நீங்க குடிக்கணுங்க. குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். என்ன தெரியுமா காட்சிப்படுத்தல் பண்ணணும்? மாதம் 1,00,000 ரூபாய் பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு நபரா நீங்க இருப்பீங்க, உங்க குடும்ப சூழ்நிலைகள்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் உணர்வுபூர்வமா நீங்க தத்ரூபமா காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன தெரியுமா நடக்குது? பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பாசிட்டிவான இன்டென்ஷனை வெளிப்படுத்துறீங்க. அதே மாதிரி தண்ணீருக்கு உணர்வு நிலை இருக்குங்க. நம்ம வெளிப்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள் இது எல்லாத்தையும் அது நினைவுகளா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும். நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்களும் உணர்வுகளும் தண்ணீருக்குள்ள மெமரியா ஸ்டோர் ஆயிருக்குங்க. அந்த தண்ணீரை நீங்க குடிக்கும் போது உங்களுக்குள்ளேயும் 70% தண்ணீர் இருக்குங்க. அந்த உடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரும் சார்ஜ் ஆகும். இதன் மூலமாக உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதனால உங்க இலக்கை ஈர்ப்பதற்கான ஒரு காந்தமா நீங்க மாறுவீங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து சில வாரங்கள் நீங்க பண்ணும்போதே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு, உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மூணாவது முக்கியமான வழிமுறை என்ன தெரியுமா? உங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த செல்ஃப் கான்செப்ட், அந்த செல்ஃப் பிலீஃப், அதுதான் ரொம்ப அவசியங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம இலக்குகளை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது எல்லாரும் நம்மளை உற்சாகப்படுத்துவாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. நிறைய பேர் நம்ம நம்பிக்கை இழக்கிற மாதிரி வார்த்தைகள் சொல்லுவாங்க. உன்னால இதெல்லாம் சாதிக்க முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, இதற்கான திறமைகள் தகுதி எல்லாம் உனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மனம் உடைஞ்சு போயிடுறாங்க. அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நம்மளை பற்றி நம்ம சுய பரிசோதனை பண்ணி நம்ம கிட்ட இருக்க பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கிட்டுமே நெகட்டிவ்ஸ் இருக்குங்க. நம்ம நெகட்டிவ்ஸை சரிப்படுத்துறதுக்கு எல்லா முயற்சிகளும் நம்ம எடுக்கணும். பாசிட்டிவ்ஸ்லையும் கவனம் செலுத்தி அதை நம்பிக்கையை எடுத்து நம்ம நிறைய முயற்சிகள் எடுக்கணுங்க. இது ரொம்ப அவசியம். 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் நான் தொடங்கும் போது என்னை சுற்றி எல்லாரும் என்னை டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. நெகட்டிவான வார்த்தைகள் தான் சொன்னாங்க. தேவையில்லாத வேலை பார்க்குற நீ அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா என்னுடைய குறிக்கோள்ல நான் ரொம்ப தெளிவா இருந்தேங்க. அதே மாதிரி என் மேல எனக்கு அதிகமான நம்பிக்கை இருந்ததுங்க. என்கிட்ட இருக்க நெகட்டிவ்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளும் நான் எடுத்தேன். என்ன மற்றவங்க காயப்படுத்தி பேசும்போது, தாழ்த்தி பேசும்போதும் அதை நான் உள்வாங்கலைங்க. என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கறதான் நான் முக்கியமா பார்த்தேங்க. அதனாலதான் நம்ம யூடியூப் சேனல் இன்னைக்கு ஆர்கானிக்கா வளர்ந்து தனிப்பட்ட முறையில நிறைய பேருடைய லைஃப்ல மாற்றங்கள் அதை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. பிரபஞ்சத்தினுடைய தனித்துவமான சிக்னேச்சர் உங்களுக்குள்ள இருக்குங்க. அதனால உங்க வாழ்க்கையை இன்னொருத்தரோட ஒப்பிடாதீங்க. இன்னொருத்தருடைய கண் பார்வையிலிருந்து உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. உங்களுக்கான தனித்துவம் என்னன்னு தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கும்போது அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை அற்புதமா வழி நடத்துங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க இக்கட்டான சிச்சுவேஷன்ல கூட இருக்கலாம், நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த இந்த 3 வழிமுறைகளையும் தொடர்ந்து சில வாரங்கள் மாதங்கள் நீங்க கடைபிடிக்கும் போதே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் அற்புதங்களை அதிசயங்களை உங்க வாழ்க்கையில நிகழ்த்தும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.